இன்னைக்கு வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட PF அக்கௌண்ட்டில் எம்ப்ளாயரோட support இல்லாமல் நம்மளால் சேஞ்ச் பண்ண முடியாத டீட்டெயில்ஸ் என்னலாம் ஒரு 8 விதமான டீட்டெயில்ஸ் வந்து இருக்குது. ஸோ அந்த 8 ப்ராசஸையுமே வந்து பார்த்தீங்கன்னா எம்ப்ளாயரோட support இல்லாமல் உங்களால் உங்களோட PF அக்கௌண்ட்டில் வந்து ப்ராசஸ் வந்து பண்ணவே முடியாது. அந்த 8 தகவலை பற்றின டீட்டெயிலை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளோட வீடியோஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா மறக்காமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரிலேட்டிவ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். ஆல்ரெடி லாஸ்ட் வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எம்ப்ளாயரோட support இல்லாமல் நம்மளோட அக்கௌண்ட்டில் வந்து என்னென்ன ப்ராசஸ் என்னென்ன சேஞ்சஸ்லாம் நம்மளால் வந்து பண்ண முடியும் அப்படிங்கிற வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோவை நீங்கள் இன்னும் பார்க்கல அப்படின்னா அந்த வீடியோவோட லிங்க்கும் கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், போய் செக் பண்ணுங்கள். ஸோ நான் இன்றைக்கி எக்ஸ்பிளைன் பண்ண போகிற இந்த 8 டீட்டெயிலுமே உங்களோட Employer support இல்லாமல் உங்களோட PF அக்கௌண்ட்டில் நீங்கள் வந்து சேஞ்சஸ் பண்ண முடியாது. ஸோ அதை பற்றின டீட்டெயிலை இப்போ வந்து பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு டீட்டெயில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட PF அக்கௌண்ட்டில் இருக்கக்கூடிய டேட்டாஸும் நம்மளோட ஆதார் கார்டில் இருக்கக்கூடிய டேட்டாஸும் சேமாக இருந்தால் மட்டும்தான் நம்ம வந்து PF அக்கௌண்ட்டில் கிளைம் ட்ரான்ஸ்ஃபர் எல்லாமே வந்து பண்ண முடியும். ஸோ அப்படி இருக்கிறப்போ நம்மளோட PF அக்கௌண்ட்டில் இருக்கக்கூடிய டேட்டாஸ், நம்மளோட name, date of birth, gender, இதில் வந்து ஏதாவது ஒரு ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லை வந்துட்டு டேட் ஆஃப் பர்த்தில் ஏதாவது ஒரு டேட்டோ மந்த்தோ இயரோ மிஸ்டேக்காக இருக்குது, இல்லை ஜெண்டர் வந்து மிஸ்மேட்சாக இருக்குது அப்படின்னாலும் ஸோ இதில் வந்து நீங்கள் எந்த ஒரு கரெக்ஷன் வந்து பண்ணாலும் சரி அந்த கரெக்ஷனுக்கு ஃபஸ்ட்டு உங்களோட எம்ப்ளாயர் தான் வந்து அப்ரூவல் பண்ணுவார். எம்ப்ளாயரோட support இல்லாமல் உங்களால் வந்து இந்த 3 டீட்டெயிலுமே உங்களால் ஆன்லைனில் வந்து சேஞ்ச் பண்ண முடியாது. எம்ப்ளாயர் ஃபஸ்ட்டு அதை செக் பண்ணி அப்ரூவல் கொடுத்தா மட்டும்தான் அது அடுத்தது PF ஆஃபீஸ்க்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகும். எம்ப்ளாயர் வந்து உங்களுக்கு வந்து support பண்ணலை அப்படிங்கிற பட்சத்தில் உங்களால் இந்த டேட்டாஸை ஆன்லைனில் சேஞ்ச் பண்ணவே முடியாது. இது வந்து ஃபர்ஸ்ட். அடுத்த செகண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட Employer support இல்லாமல் நம்மளால் பண்ண முடியாத ஒரு ப்ராசஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா PF amount transfer. நம்ம வந்து மோர் தென் ஒன் கம்பெனிஸில் வந்து ஒர்க் பண்ணியிருக்கோம் அப்படின்னா, அதாவது 2 கம்பெனியில் 3 கம்பெனி 4 கம்பெனின்னு ஒர்க் பண்ணியிருக்கோம் அப்படின்னா அந்த அமௌண்ட் எல்லாத்தையுமே வந்து கடைசியாக இருக்கக்கூடிய கம்பெனிக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அந்த கம்பெனிக்கு ரிசீவ் ஆனதுக்கப்புறம் தான் நம்ம அட்வான்ஸ் அமௌண்ட் கிளைம் பண்ணுறதா இருந்தாலும் சரி, ஃபுல் அமௌண்ட் கிளைம் பண்ணுறதா இருந்தாலும் சரி பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து ட்ரான்ஸ்ஃபர் வந்து பண்ணும்போது இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு உங்களோட Employer support வேணும். அவங்க வந்து ஆக்செப்ட் பண்ணால் மட்டும்தான் இந்த ட்ரான்ஸ்ஃபர் ரிக்வெஸ்ட் வந்து உங்களோட PF ஆஃபீஸ்க்கு வந்து ஃபார்வர்ட் ஆகும். எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து PF அமௌண்ட்டை ட்ரான்ஸ்ஃபர் போட்டதுமே நீங்கள் வந்து ப்ரெசன்ட் கம்பெனியை சூஸ் பண்ணி ட்ரான்ஸ்ஃபர் போடுறீங்களோ இல்லை ப்ரீவியஸ் கம்பெனியை சூஸ் பண்ணி ட்ரான்ஸ்ஃபர் போட்டாலும் சரி, உங்களோட ரிக்வெஸ்ட் ஃபஸ்ட்டு உங்களோட எம்ப்ளாயருக்கு தான் வந்து போகும். உங்களோட எம்ப்ளாயர் வந்து ஆக்செப்ட் பண்ணணும். இதில் எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா accepted by employer pending at field office அப்படின்னு இருக்கலாம். ஃபஸ்ட்டு எம்ப்ளாயர் வந்து ஆக்செப்ட் பண்ணதுக்கு அப்புறம் தான் இது PF ஆஃபீஸ்க்கு ஃபார்வர்ட் ஆகும். ஸோ அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா PF ஆஃபீஸ்லேருந்து வெரிஃபை பண்ணிவிட்டு உங்களுக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை, எல்லாமே கரெக்டாக இருக்குது அப்படின்னா PF office வந்து ஆக்செப்ட் வந்து பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் தான் உங்களோட PF amount வந்து ஓல்டு கம்பெனிலேருந்து ப்ரெசன்ட் கம்பெனிக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகும். ஸோ இந்த மாதிரி இப்போ எம்ப்ளாயர் வந்து இந்த ரிக்வஸ்ட்டுக்கு வந்து அப்ரூவல் கொடுக்கல அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ எவ்வளோ நாள் ஆனாலும் உங்களோட அமௌண்ட்டு ட்ரான்ஸ்ஃபர் ஆகாமல் அப்படியே வந்து பெண்டிங் தான் இருக்கும். ஸோ இது வந்து டைரெக்டாக ட்ரான்ஸ்ஃபர் வந்து பண்ணவே முடியாது.
அடுத்த தேர்ட் ப்ராசஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நம்மளோட Employer support இல்லாம நம்மளால வந்து கேஒசில எந்த ஒரு டாக்குமெண்ட்டையும் நம்ம வந்து லிங்க் பண்ண முடியாது. எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நம்மளோட பேங்க் அக்கவுண்ட் இல்லைனா பேன் கார்டை வந்துட்டு நம்ம வந்து உள்ள லிங்க் பண்ணுறோம் அப்படின்னா, இது ஆன்லைன் வெரிஃபிகேஷனுக்கு அப்புறமா உங்களோட எம்ப்ளாயருக்கு தான் வந்து ஃபார்வர்ட் ஆகும். உங்களோட எம்ப்ளாயர் வந்து டிஎஸ்சி அப்ரூவ்டு கொடுத்தா மட்டும்தான் உங்களோட கேஒசி டாக்குமெண்ட் வந்து உள்ள வந்து லிங்க் ஆகுமே தவிர, உங்களோட எம்ப்ளாயர் வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணலை, சப்போர்ட் பண்ணலை அப்படிங்கிற பட்சத்தில் உங்களோட டாக்குமெண்ட் வந்து மாச கணக்குலையும் வருஷ கணக்குலையும் பெண்டிங்கில் தான் இருக்குமே தவிர அப்ரூவ்ட் ஆகவே ஆகாது. இந்த ரெண்டு டாக்குமெண்ட்டை பொறுத்தவரையிலையும் 100% உங்களோட Employer support அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக வேணும். இது எல்லாத்தையும் விட அடுத்த என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆதார் கார்டு. ஆதார் கார்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 இயருக்கு முன்னாடி வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து நம்ம ஆன்லைன்லேயே வந்துட்டு இதில் ஆதார் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணி நம்ம வந்துட்டு ஆதார் கார்டை உள்ள லிங்க் பண்ண முடியும். பட் இன்னைக்கு இருக்கிற அப்டேட் படி வந்து பார்த்தீங்கன்னா ஆதார் கார்டை வந்து நம்மளோட அக்கௌண்ட்டில் ஆன்லைன்லேயும் சரி ஆஃப்லைன்லேயும் சரி நம்ம லிங்க் பண்ண முடியாது. நம்ம வந்து நம்மளோட ஆதார் கார்டை உள்ள லிங்க் பண்ணணும் அப்படின்னா நம்மளோட Employer support வேணும். எம்ப்ளாயரை கான்டாக்ட் பண்ணி அவங்கக்கிட்ட நம்மளோட ஆதார் கார்டை கொடுத்து தான் ஆன்லைனில் அப்டேட் பண்ண முடியுமே தவிர, நம்ம வந்து டைரெக்டாக ஆன்லைனில் வந்து ஆதார் கார்டை அப்டேட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் இப்போ வந்து டோட்டலாக ரிமூவ் பண்ணிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களோட ஆதார் கார்டு வந்து உங்களோட யூஏஎன்ல வந்து ரொம்ப நாள் லிங்க் ஆகாமல் இருந்தது அப்படின்னா உங்களோட அக்கௌண்ட் வந்து இன்ஆக்டிவ்ல வந்து போயிடும். அதுக்கப்புறம் லாகின் கூட வந்து பண்ண முடியாது. இந்த ஒரு ப்ராசஸும் இப்போ வந்து லைஃப்ல இருக்குது. அதே மாதிரி கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பேங்க் அக்கௌண்ட்டை எம்ப்ளாயரோட சப்போர்ட் இல்லாமல் நம்ம வந்து அப்ரூவ்ட் வந்து வாங்க முடியும். இதுக்கு வந்து பேங்கே டைரெக்டாக அப்ரூவ் பண்ணும். ஸோ இந்த மாதிரியான ஒரு ப்ராசஸ் வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து இருந்தது. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த ப்ராசஸை டோட்டலாக ரிமூவ் பண்ணிட்டு அதுக்கு பதிலாக வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் எம்ப்ளாயர்கிட்டயே அதோட ஆக்சஸை வந்து கொடுத்துட்டாங்க. ஸோ இப்போ வந்துட்டு நீங்கள் பேங்க் அக்கௌண்ட் லிங்க் பண்ணாலும் சரி, பேன் கார்டு லிங்க் பண்ணாலும் சரி, எல்லாத்துக்குமே உங்களோட எம்ப்ளாயர் வந்து டிஎஸ்சி அப்ரூவல் வந்து கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும். ஸோ அவங்க சப்போர்ட் இல்லாமல் உங்களால் எந்த ஒரு கேஒசி டாக்குமெண்ட்டையும் உங்களால் வந்து அப்டேட் வந்து பண்ண முடியாது. அடுத்தது ஃபோர்த் ப்ராசஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட PF அக்கௌண்ட்டில் வந்து நம்மளோட Employer support இல்லாமல் பண்ண முடியாத ஒரு சேஞ்சஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபாதர் நேம் இல்லைனா ஹஸ்பண்ட் நேம். ஃபாதர் நேம் இல்லைனா ஹஸ்பண்ட் நேம் இதை வந்து நீங்கள் சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னா ஆன்லைனில் வந்து எந்த ஒரு ஆப்ஷனுமே கிடையாது. இதை வந்து நீங்கள் சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து ஜாயிண்ட் டிக்ளரேஷன் ஃபார்ம் வாங்கி அதை ஃபில் பண்ணி உங்களோட எம்ப்ளாயர்கிட்ட சீல் அண்ட் சைன் வாங்கி அதை வந்து உங்களோட PF ஆஃபீஸுக்கு நீங்கள் ஃபார்வர்ட் பண்ணீங்க அப்படின்னா மட்டும்தான் உங்களோட ஹஸ்பண்ட் நேம் இல்லைனா ஃபாதர்ஸ் நேமை வந்து நீங்கள் வந்து சேஞ்ச் பண்ண முடியும். ஸோ எந்த ஒரு சுச்சுவேஷன்லையும் உங்களோட ஆதார் கார்டு வந்து மேரேஜுக்கு ஆஃப்டரில் நீங்கள் வந்து ஒரு PF அக்கௌண்ட் ஹோல்டராக இருக்கிறீங்க அப்படின்னா உங்களோட ஃபாதர்ஸ் நேமுக்கு பதிலாக ஹஸ்பண்ட் நேமை வந்து அப்டேட்டட் வந்து பண்ணாதீங்க. அப்படி நீங்கள் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் உங்களோட PF claim பண்ணுறதும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதும் ரொம்பவே ரிஸ்கி. ஸோ அந்த யூஏஎன்ல இருக்கக்கூடிய ஃபாதர்ஸ் நேமும் உங்களோட ஆதார் கார்டில் இப்போ நீங்கள் ஹஸ்பண்ட் நேம் அப்டேட்டட் வந்து பண்ணியிருக்கும் போது மிஸ்மேட்சாக இருக்கும். ஸோ இதை கரெக்ஷன் பண்ணி சரி பண்ணுறதுக்கு வந்து போதும் போதும் ஆயிரும். அந்த அளவுக்கு தலைவலியான பிரச்சனைகள்லாம் இதில் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் உங்களோட ஃபுல் PF அமௌண்ட்டையும் வித்ட்ராவல் வந்து பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஃபாதர்ஸ் நேமுக்கு பதிலாக ஹஸ்பண்ட் நேம் அப்டேட்டட் வந்து பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து எந்த ஒரு ப்ராப்ளமுமே வந்து வராது.
அடுத்தது ஃபிஃப்த் ப்ராசஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நம்மளோட PF அக்கௌண்ட்டில் வந்து மார்க் எக்ஸிட் வந்து நம்மளோட Employer support இல்லாமல் அப்டேட்டட் வந்து பண்ண முடியாது. இது யாரெல்லாம் வந்து Employer support இல்லாமல் அப்டேட்டட் வந்து பண்ண முடியாது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ உங்களோட PF அக்கௌண்ட்டில் எல்லா டீட்டெயிலுமே கரெக்டாக இருந்து உங்களோட லாஸ்ட் கம்பெனியில் மினிமம் ஒரு 3 மந்த்தாவது உங்களுக்கு வந்து கான்ட்ரிபியூஷன் ரிசீவ் ஆயிருந்தது அப்படின்னா எம்ப்ளாயரோட சப்போர்ட் இல்லாமல் உங்களால் டேட் ஆஃப் எண்ட் வந்து அப்டேட்டட் வந்து பண்ண முடியும். இது தவிர வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட அக்கௌண்ட்டில் வந்துட்டு டேட் ஆஃப் எண்டு வந்து தப்பாக ஷோ ஆச்சுது அப்படின்னா நீங்கள் வந்து அப்டேட்டட் வந்து பண்ண முடியாது. அப்படி அப்டேட்டட் வந்து பண்ணீங்கன்னா ராங்கான டேட் தான் அப்டேட்டட் ஆகும். அந்த மாதிரியான சுச்சுவேஷனில் உங்களோட Employer support கண்டிப்பாக வந்து தேவைப்படும். அதே மாதிரி உங்களோட PF அக்கௌண்ட்டில் லாஸ்ட் மெம்பர் ஐடியில் ஒரு மாதம் கூட சேலரி வந்து கிரெடிட்டட் ஆகலை, கான்ட்ரிபியூஷன் எதுவுமே ரிசீவ் ஆகலை அப்படின்னா ஸோ அந்த மாதிரியான ஒரு அக்கௌண்ட்டுக்கு டேட் ஆஃப் எண்டு வந்து நம்மளோட ஆன்லைனில் வந்துட்டு பண்ணவே முடியாது. ஸோ அந்த மாதிரியான ஒரு டேட் ஆஃப் எண்டு வந்து அப்டேட்டட் வந்து பண்ணணும் அப்படின்னாலும் எம்ப்ளாயரோட சப்போர்ட் வந்து கண்டிப்பாக வந்து தேவைப்படும். ஸோ இந்த மாதிரி ராங் அப்புறம் மிஸ்மேட்சில் வந்து உங்களுக்கு டேட் ஆஃப் எண்டு வந்து ஷோ ஆகுது அப்படின்னா அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக எம்ப்ளாயரோட சப்போர்ட் அப்படிங்கிறது வேணும். அவங்க சைடில் இருந்து அப்டேட்டட் வந்து பண்ணால் மட்டும்தான் கரெக்டான டேட்டா அப்டேட்டட் வந்து பண்ண முடியும். நம்ம சைட்லேருந்து அப்டேட்டட் வந்து பண்ணும்போது ராங்கான டேட் அப்டேட்டட் ஆகும், இல்லைனா அப்டேட்டட் ஆப்ஷன் வந்து உங்களுக்கு ஷோ ஆகாது. அதே மாதிரி நீங்கள் கம்பெனி விட்டு ரிலீவ் ஆகி 2 மாதம் முடிகிறதுக்கு உள்ளேயே உங்களுக்கு வந்து டேட் ஆஃப் எண்ட் வந்து அப்டேட்டட் வந்து பண்ணணும் அப்படின்னு நினச்சாலும் உங்களோட எம்ப்ளாயரால் மட்டும்தான் அப்டேட்டட் வந்து பண்ண முடியும். நம்ம அப்டேட்டட் வந்து பண்ணணும் அப்படின்னா மினிமம் வெயிட்டிங் பீரியட் அந்த 2 மந்த் வந்து கம்ப்ளீட்டட் பண்ணணும். அதுக்கப்புறம் தான் நம்மளால் வந்து அப்டேட்டட் வந்து பண்ண முடியும். ஸோ டேட் ஆஃப் எக்ஸிட்டை பொறுத்தவரையிலும் எம்ப்ளாயரோட சப்போர்ட் இல்லாமையும் பண்ண முடியும், எம்ப்ளாயரோட சப்போர்ட் வந்து இருந்தால் தான் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு சில டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனும் இதில் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ உங்களோட அக்கௌண்ட் எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது, உங்களோட டேட் ஆஃப் எண்ட் வந்து கரெக்டாக ஷோ ஆச்சுதுன்னா எம்ப்ளாயரோட சப்போர்ட் தேவையில்லை. அந்த மாதிரி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் எம்ப்ளாயரோட சப்போர்ட் இல்லாமல் உங்களால் வந்து சேஞ்ச் பண்ண முடியாது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட PF அக்கௌண்ட்டில் எம்ப்ளாயரோட சப்போர்ட் இல்லாமல் பண்ண முடியாத ஒரு சேஞ்சஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட PF கான்ட்ரிபியூஷன். நம்மளோட PF கான்ட்ரிபியூஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு சில மந்த்தில் வந்து டபுள் டைம் சில டைமில் வந்து டெபாசிட்டட் வந்து பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி டபுள் டைம் டெபாசிட்டட் ஆகியிருந்தாலோ இல்லை வந்து நம்மளோட கான்ட்ரிபியூஷனே வந்து ஒரு சில மந்த் வந்து டெபாசிட்டட் வந்து பண்ணாமல் மிஸ் ஆகியிருந்தாலோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணியிருப்பீங்க, மறுபடியும் ரிலீவ் ஆகி அந்த கம்பெனியில் உள்ள ஃபுல் PF அமௌண்ட்டையும் வித்ட்ரா வந்து பண்ணியிருப்பீங்க. அதே கம்பெனியில் திருப்பி ரீஜாயின் பண்ணும்போது புதுசாக மெம்பர் ஐடி கிரியேட் பண்ணாமல் பழைய மெம்பர் ஐடியிலேயே வந்து அதுவும் நம்மளோட கம்பெனி மெம்பர் ஐடி தான் அப்படின்னு சொல்லிட்டு அதுலேயே வந்து ஒரு சில நேரம் எம்ப்ளாயர் வந்து தப்பாக டெபாசிட்டட் வந்து பண்ணுவாங்க. அந்த மாதிரி டெபாசிட்டட் வந்து பண்ணியிருந்தாலும் உங்களோட Employer support இல்லாமல் அந்த கான்ட்ரிபியூஷனை வந்து கரெக்ஷன் வந்து பண்ண முடியாது. உங்களோட PF அக்கௌண்ட் பாஸ்புக்கை பொறுத்தவரையிலையும் உங்களோட கான்ட்ரிபியூஷன் மட்டும்தான் டெபாசிட்டட் ஆகணும். எக்ஸ்ட்ரா கான்ட்ரிபியூஷன் கிரெடிட்டட் ஆனாலும் தலைவலி, உங்களோட கான்ட்ரிபியூஷன் வந்து கிரெடிட்டட் ஆகாமல் போனாலும் தலைவலி. ஏற்கனவே இருந்த மெம்பர் ஐடியில் வந்து அதே மெம்பர் ஐடியில் மறுபடியும் வந்து கான்ட்ரிபியூஷனை டெபாசிட்டட் வந்து பண்ணாலும் தலைவலி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தான். உங்களோட அமௌண்ட் மட்டும் கரெக்டாக டெபாசிட்டட் ஆயிருந்தது அப்படின்னா எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லாமல் நீங்கள் வந்து கிளைம் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ராங்கான டெபாசிட் வந்து பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அதை வந்து PF ஆஃபீஸ்க்கு வந்துட்டு உங்களோட எம்ப்ளாயர் தான் வந்து ரிக்வஸ்ட் மெயில் போட்டு அதை வந்து ரிமூவ் பண்ணணும். இல்லைனா கரெக்டான டேட்டை வந்து அப்டேட்டட் வந்து பண்ணணும். இல்லை இது வரைக்கும் கிரெடிட்டட் பண்ணாமல் இருந்த கான்ட்ரிபியூஷனை வந்து கிரெடிட்டட் வந்து பண்ண முடியும்.
இல்லை ஏற்கனவே ரிலீவ் ஆகி ஃபுல் அமௌண்ட்டை வித்ட்ரா பண்ண ஒரு மெம்பர் ஐடியிலேயே மறுபடியும் வந்து அமௌண்ட்டை வந்து டெபாசிட் வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்னாலும் உங்களோட எம்ப்ளாயர் தான் வந்து அதுக்கு ரிக்வஸ்ட் மெயில் போட்டு அதை வந்து ரிமூவ் பண்ணி செப்பரேட் மெம்பர் ஐடி ஓப்பன் பண்ணி அதில் வந்து டெபாசிட் வந்து பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரியான ப்ராசஸ் எல்லாத்துக்குமே உங்களோட Employer support அப்படிங்கிறது இல்லாமல் இதில் வந்து கொஞ்சம் கூட எந்த ஒரு சேஞ்சஸையும் வந்து பண்ண முடியாது. அடுத்த ப்ராசஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட PF அக்கௌண்ட்டில் வந்து டேட் ஆஃப் ஜாயினிங் இல்லை டேட் ஆஃப் எண்டிங், இதில் வந்து ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2 கம்பெனி 3 கம்பெனியில் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. இது வந்து ஓவர்லாப்பிங் ப்ராப்ளத்தில் இருக்கும். இல்லைனா தப்பான டேட் ஆஃப் எண்ட் இல்லை தப்பான டேட் ஆஃப் ஜாயினிங் வந்து அப்டேட் வந்து பண்ணியிருப்பாங்க. இன்னும் ஒரு சிலருக்கு வந்து டேட் ஆஃப் ஜாயினிங்கே வந்து அப்டேட்டட் பண்ணாமல் இருக்கும், இல்லை டேட் ஆஃப் எண்டு வந்து ராங் அப்டேட்டட் ஆயிருக்கும். ஸோ இந்த மாதிரியான அப்டேட்ஸ் இல்லை கரெக்ஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட Employer support இல்லாமல் இதை வந்து சேஞ்ச் பண்ண முடியாது. நீங்கள் வந்து டேட் ஆஃப் ஜாயினிங் இல்லை டேட் ஆஃப் எண்டை வந்து கரெக்ஷன் வந்து பண்ணணும் அப்படின்னா ஸோ இதுக்கு வந்து ஜாயின் டிக்ளரேஷன் ஃபார்ம் வாங்கி அதில் வந்து உங்களோட கரெக்டான டேட் ஆஃப் ஜாயினிங் இல்லை டேட் ஆஃப் எண்டை வந்து அப்டேட் வந்து பண்ணி அதுக்கு உங்களோட கம்பெனியோட சீல் அண்ட் சைன் வாங்கி அதுக்கான டாக்குமெண்ட் எல்லாத்தையுமே அட்டாச் பண்ணி உங்களோட PF ஆஃபீஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணால் மட்டும்தான் இந்த சேஞ்சஸும் வந்து பண்ண முடியும். ஸோ இந்த சேஞ்சஸை பொறுத்தவரையிலும் கண்டிப்பாக உங்களோட Employer support அப்படிங்கிற ஒன்று இருந்தது அப்படின்னா ஈஸியாக பண்ண முடியும், இல்லைனா வந்து பண்ண முடியாது. இந்த மாதிரியான ஒரு டேட் ஆஃப் ஜாயினிங் இல்லை டேட் ஆஃப் எண்ட் கரெக்ஷனுக்கும் உங்களோட Employer support அப்படிங்கிறது வந்து ரொம்பவே இம்பார்ட்டன்ட். இதுக்கு அடுத்த ப்ராசஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிலர் வந்து ட்ரஸ்டட் கம்பெனியில் வந்து ஒர்க் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ட்ரஸ்டட் கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு அதுக்கு அடுத்த கம்பெனி வந்து மாறும்போது அவங்க வந்து EPFல ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கக்கூடிய ஒரு ஒன் ஆஃப் the கம்பெனியில் வந்து ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த ட்ரஸ்டட் கம்பெனியில் உள்ள PF அமௌண்ட்டை வந்து இப்போ கரண்ட்டில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கக்கூடிய கம்பெனிக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் வந்து பண்ணணும் அப்படின்னாலும் உங்களோட Employer support வந்து கண்டிப்பாக வேணும். ஏன்னா நீங்கள் வந்து ஒரு ட்ரஸ்டட் கம்பெனியில் ஒர்க் பண்ணும்போது உங்களோட PF பணம் எல்லாமே அந்த கம்பெனியோட ட்ரஸ்ட்டில் தான் இருக்குமே தவிர அவங்க வந்துட்டு EPF ஆஃபீஸ்லலாம் வந்து டெபாசிட் வந்து பண்ண மாட்டாங்க. ஸோ அப்படி இருக்கிறப்போ நீங்கள் வந்து ட்ரான்ஸ்ஃபர் வந்து பண்ணும்போது அந்த ட்ரான்ஸ்ஃபர் ரிக்வஸ்ட் ஃபார்ம் எல்லாத்தையும் கொண்டு போய் அதுக்கப்புறம் அன்னெக்சர் கே அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அன்னெக்சர் கே அப்படின்னு ஒன்று இருக்குல்ல, இதை வந்து டவுன்லோட் பண்ணி ஸோ இதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட ப்ரீவியஸ் எம்ப்ளாயர் கிட்ட கொண்டு போய் கொடுக்கணும். ஸோ அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ட்ரான்ஸ்ஃபர் ரிக்வஸ்ட் எல்லாத்தையுமே பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களோட அந்த நியூ கம்பெனிக்கு வந்து அந்த PF அமௌண்ட்டை வந்து டெபாசிட் வந்து பண்ணுவாங்க. இதுக்கு வந்து நீங்கள் உங்களோட கம்பெனிக்கு இன்ஃபார்ம் பண்ணாமல் ட்ரான்ஸ்ஃபர் வந்து ஆகாது. ஏன்னா நீங்கள் வந்து ஒரு ட்ரஸ்டடில் இருந்து EPFO register கம்பெனிக்கு வந்து நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் வந்து பண்ணும்போது அதை வந்து அந்த ட்ரஸ்டட் கம்பெனியில் ப்ராப்பராக இன்ஃபார்ம் பண்ணணும். அந்த டாக்குமெண்ட் எல்லாத்தையுமே ப்ராப்பராக கொண்டு போய் சப்மிட் பண்ணி அவங்க கிட்ட நீங்கள் இன்ஃபார்ம் பண்ணால் மட்டும்தான் அந்த அமௌண்ட்டை ட்ரான்ஸ்ஃபர் வந்து பண்ணுவாங்க. இல்லைனா PF pension மட்டும் ட்ரான்ஸ்ஃபர் ஆகும். பட் இந்த அமௌண்ட் வந்து உங்களுக்கு வந்து டெபாசிட் வந்து பண்ண மாட்டாங்க. ப்ராப்பரான டாக்குமெண்ட்டை சப்மிட் பண்ணும்போது அவங்க வந்து அவங்க ஹேண்டில் இருக்கக்கூடிய அவங்க ட்ரஸ்டடில் இருக்கக்கூடிய பணத்தை வந்துட்டு ஸோ உங்களோட நியூ கம்பெனியில் வந்து டெபாசிட் வந்து பண்ணுவாங்க. ஸோ இதுக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட Employer support அப்படிங்கிறது வந்து ரொம்பவே இம்பார்ட்டன்ட். இந்த ஒரு 8 ப்ராசஸ்க்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட Employer support இல்லாமல் உங்களால் எந்த ஒரு சேஞ்சஸையும் வந்து பண்ண முடியாது. ஸோ இன்னைக்கு இந்த வீடியோ மூலமாக கண்டிப்பாக PF account ரிலேட்டடான ஏதாவது ஒரு இன்ஃபர்மேஷன் கண்டிப்பாக நீங்கள் வந்து கேதர் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். நம்மளோட வீடியோஸ் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.